ஹாய், பயந்துட்டீங்களா? அனைவருக்கும் இனிய வணக்கங்க. நான் கிளம்பி பொம்பளை பிள்ளை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி நிற்கிறேங்க. ஒரு ஆம்பளை பிள்ளை வேகமாக கிளம்ப எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. என்னதே நோண்டிக்கிட்டு இருக்காரா? செண்டு செண்டு இல்லாமல் இருக்கிறதுல பொசுக்கு பொசுக்குன்னு செண்டு திந்துருது. சரி எடுத்துட்டு வாங்க, அப்புறம் எனக்கும் வேர்வை நாத்தம் அடிக்கும்ல.
வேண்டாம், இவ்வளவு குறை சொல்றவங்க நீங்க செண்டே அடிக்க வேண்டாம்.
ஆமா,
குறை சொல்றவங்க என்னைக்கு அந்த வேலையை செய்யக்கூடாது. உண்மையா பொய்யாங்க? நமக்கு செண்டு பிடிச்சிருக்கு, நம்ம அடிக்கிறோம். ஏன்னா நம்ம வியாபாரம் காட்டுற போது வேர்த்து ஒழுகும், வேர்வை ஸ்மெல் வந்துடும்.
நல்ல
அடுத்து நமக்கு நம்ம பாதுகாப்புக்காக இல்லைங்க, பக்கத்துல நிக்கிறவங்களோட பாதுகாப்புக்காக நம்ம அடிச்சுக்கிறது, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அடுத்தவங்கள அப்புறம் எப்படி சொல்றது, நாங்க இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்பிட்டோம். போய் எடுத்துட்டு வாங்க நம்ம மெயின் குல தெய்வத்தை.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமா.
ஆமா,
இங்க இருக்கா, இங்க இருக்கா காக்கி சட்டை?
அது அங்கேதான் இருக்கும்னு நினைக்கிறேன். வண்டியில சட்டையை எடுத்து துவைச்சு காய வைக்கிறது இல்லையா? என்ன வண்டிக்குள்ள வச்சு வச்சிருக்காங்க. நீ அப்புறம் இப்ப செண்டு அடிச்சுட்டு என்ன காரியம்? உள்ள செண்டு அடிச்சுட்டு வெளியில நார போகுதே. ஐயப்பா.
ஏய், சட்டையெல்லாம் துவைச்சு இங்க வச்சிருக்கிறேம்மா.
யார் நீங்க? எங்க
யாரோ என் பொண்டாட்டி துவைச்சு வச்சா உனக்கு என்ன? அவள துவைச்சு வைக்கிறா, உனக்கு எதுவும் பிரச்சனையா தெரியாம தான் கேக்குறேன்.
சரி சரி சரி,
பாவம் அவளே கஷ்டப்பட்டு துவைச்சு வைக்கா.
இது ஒரு நிமிஷம் பிடிச்சுக்கோங்க. சாமியை கும்பிட்டு போடுங்க. எங்க
சாமியை கும்பிட்டு நான் பிடிக்கிறமா, இதை போடணுமா?
3 மாசத்துக்கு அப்புறம் ஒரு டைம் இறங்கணும். அந்த சார் வீட்டு அது டவுன்லேயே போய் எடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமா, இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணி என்ன பிரச்சனை?
இன்னைக்கு தான் நம்ம
இதை தூக்கி மேல மாட்டி
நான் என்னை கேட்கிறேன் ஒரே கேள்விதான். ஒரே காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு வந்தா என்ன, எதுக்கு 2 சட்டையை போடணும்? சொன்னா உள்ள ஒரு பனியனு சொன்னா கேட்கறது.
உள்ள ஒரு பனியன் வேற இருக்குது, அது பிரச்சனை இல்ல.
திறந்து காமிக்கிறத பாரு, வெக்க கட்ட மனுஷன்.
என்னம்மா பனியன் தானமா சொன்னேன், பனியன் போட்டிருக்கேன்னு தானே சொன்னேன், இதுல என்ன இருக்கு? நீயே வம்பு இழுத்து விடுவ போல இருக்க.
ஆமா, இங்க இருங்க. என்னமோல சொல்லிக்கிட்டு இருந்தோம். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்?
எதையாச்சும் சொல்லு, உனக்கு எதை சொல்ல என்ன என்னமோ சொன்ன.
என்ன சொன்னா? ஆமா, 3 மாசத்துக்கு அப்புறம் வியாபாரத்துக்கு இறங்குறேங்க. இப்ப பாத்துக்கோங்க, அக்கா அப்படியே சும்மா எப்படி சொல்றது, முத்தோட ஒரு படி ஒரு நூல் கொஞ்சம் டிஃபரெண்ட் தெரியுற மாதிரி என்னை வச்சிருக்கிறாரு.
அது இங்க நீ வச்சின்னா முத்துதான் கூட தெரிவாரு.
அப்படியா? எங்க?
ஆமா, நீ உள்ள வச்சுக்கிட்டு இருட்டுக்குள்ள செடி எடுத்தீங்கன்னாக்கா.
ஆமா, இல்ல இல்ல சொல்றேன். இருந்தாலும் வெள்ளை வெள்ளேர்னு ஆகலைனாலும் ஒரு இரு நிறத்துக்கு ஆகியிருந்த எண்ணெய இப்ப பாத்துக்கிட்டீங்கல்ல, ஒரு வாரம் வியாபாரத்துல அக்கா எப்படி ஆகுறேன்னு மட்டும் பாத்துக்கோங்க.
ஓ, நீங்க வந்து 1 வீக் சேலஞ்சா? எல்லாரும் வெள்ளையாய் காட்டுவேன் பாக்க, நான் கருப்பாய் காட்டுறேன்னு சொல்ற ஒரே ஆள்.
இல்ல இல்ல ஆயிரும். பொதுவாவே நம்ம வெயில்ல அலைஞ்சு வியாபாரம் பாக்குறதுக்கு இப்ப நாங்க ஊருக்கு போனது பாத்தீங்கன்னா, ஊருக்கு போனதை விட இங்க வந்து ஓரளவு ஓகே ஆயிட்டோம். ஊர்ல வந்து ரொம்ப இதா இருந்துச்சு அந்த சூட்டுக்கு. அது மாதிரி வெயில் படாம இருக்கிறதுக்கும் வெயில் பட்டு அலைகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ அக்கா எப்படி கலரானீங்க கலரானீங்கன்னு கேட்டீங்கல்ல, இதுதான் காரணம்னு உங்களுக்கு ப்ரூவ் பண்றேன்.
ஆமா ஆமா.
அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஓ சரி சரி.
வீட்டுல இருந்து தின்ன அப்படி சொல்றது, வெயில் படாம இருந்தா யாரும் வாட மாட்டாங்க, வதங்க மாட்டோம். நம்ம வெயில் பட்டு கஷ்டப்பட்டு உழைக்கும் போது இந்த கையெல்லாம் கண்டிப்பா மறுபடியும்
பழைய நிலைமைக்கு வந்துரும்.
பழைய நிலைமைக்கு வந்துரும். வயல்ல வேலை பார்க்குற நிலைமைக்கு வந்துரும். இப்போதையும் கொஞ்சம் வேப்பெண்ணெயெல்லாம் தேய்ச்சி கையெல்லாம் உள்ளங்கையெல்லாம் கொஞ்சம் லெவலாக வந்துச்சு. பார்ப்போம், மறுபடியும் சுத்தியல் வச்சு அடிச்சு பிடிச்சி எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். இருந்தாலும் அதாவது உடைக்க வேண்டியது கிடச்சுன்னா போன அன்னைக்கே தட்டு புட்டுன்னு உடைக்கிற மாதிரி பெரிய லாட்டி வியாபாரமா கிடைக்கட்டும்.
சுத்தியல வச்சு அடிக்க போறியா? அப்படி இருந்துச்சுன்னா.
என்ன வாங்க, இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலாம். எங்களோட சேர்ந்து நீங்களும் டிராவல் பண்ணுங்க.
பார்க்கலாம்.
வீட்டை கூட்டிட்டு வரட்டா? சென்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன்.
நீ சென்ட் அடிச்சுட்டு வருவோமா? நாங்க சாவி கீவிலாம் எடுத்துட்டு வரணும்ல. மாத்தியாச்சுங்க. சரி ரைட்டு, அவங்க சொல்றது உண்மைதானே, அதான் காக்கி சட்டையும் சேர்த்து மாத்தியாச்சு. வாமா வாமா, கிளம்பியாச்சா?
வரேன் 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 வரேன்.
ம், ஓடி வா.
சாமி கும்பிடுதா?
சாமி சாமி கும்பிட்டு கிளம்பவா?
இங்க இருங்கங்க, வளவி நிறைய போட்டிருந்தேனா இப்ப பார்த்தா அவ்வளோ வளவி நல்லா இல்லையா?
ம் ம்
ஒரு என்னமோ சலக்கு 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 சலக்குன்னு கேக்குது.
இல்ல, வியாபாரத்துக்கு போகும்போது சலக்கு சலக்குன்னு கேக்குதுன்னு நான் சொல்ல கிடையாது. இது வந்து 3 போட்டுக்க, எதுக்கு தேவையில்லாம நம்ம வியாபாரம் கவர் எடுக்கும்போது டப்பு டப்புன்னு உடஞ்சு போயிடும், எதுக்கு தேவையில்லாம 2-3 போட்டுக்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன் நான், அவ்வளவுதான் சொன்னேன்.
எனக்கு பொசுக்குன்னு உடஞ்சிரும், அதனாலதான் நான் நாலஞ்சு போட்டிருக்கேன். ஒண்ணு உடஞ்சாலும் ஒண்ணு இருக்குமேனு மூணை மட்டும் போட்டுக்கன்னாக.
ஓ
இதை பிடிங்க, இதே எங்க
ஆமாப்பா, வியாபார பரிசு எடுத்துட்டியாமா? பிஞ்சு பிசினாரியா போச்சு. ஆனா இதுதான் வியாபாரம் ராசியான பர்ஸ் தான்.
அது சில இதுக்கு ராசின்னு ஒண்ணு இருக்குல்லங்க, அந்த மாதிரி. இந்த தங்கம் வந்து ரொம்ப வருஷங்கள் ஆச்சு. எத்தனை வருஷம் ஆனாலும் இது நிறைஞ்சிருங்க.
ம்,
இது நம்ம ஒரு வாரம் வியாபாரம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு வாரம் விடாம வியாபாரத்துக்கு போனா கடவுள் புண்ணியத்துல நிறைஞ்சிரும். இத்தனை பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரோடு எப்படி இருக்குன்னு தெரியல.
ரோடு வெளியில போகுமான்னு தெரியல, மழை வேற வரப்போகுது.
வண்டி மழை வந்துச்சு, நேத்துலாம் மழை பெஞ்சுச்சு.
இந்த மழை வர்ற மாதிரி இருக்குது. நேத்தெல்லாம் மழை பெஞ்சுச்சு, இந்த இன்னைக்கெல்லாம் ஒரு மாதிரியா இருட்டிக்கிட்டு தான் நிக்குது. என்னடா பல்ல கழிச்சு வெயில் அடிக்குதுன்னு பாக்காதீங்க, அது கிளார்ல அப்படி தெரியுது. லைட்டா மங்கு போய் தான் ஒரு மேகமூட்டமா தான் இருக்கு. பாப்போம்.
இருந்தாலும் இப்ப நம்ம வண்டி எடுத்து வண்டி எப்படி போகுதுன்னு பாத்துக்குவோம். வாங்க வாங்க, நேரத்தை கடத்தாம மணி 10:30க்கு மேல ஆயிடுச்சு.
கதவை போட்டு கதவை போட்டு கதவை போட்டு. மணி எத்தனை?
எப்படிங்க
10:45.
அப்பப்ப இடையில எடுத்து தூசி தட்டி வைக்கணும். இப்படித்தான் என்னைக்காவது ஒருக்கா தூசி தட்டக்கூடாது.
ஊசியெல்லாம் ஊசியெல்லாம் தட்டி தாமா வச்சிருச்சு.
வண்டியை கயத்தை கட்டுக்கும் போதே இருக்கிற ஜாமான் அப்படியே விழுந்துற போது
இந்தா இந்தா வரேன்.
கயத்தை கட்டிட்டு ரோடு தான் எப்படி இருக்குன்னு தெரியலைங்க, கடவுளுக்கு தான் தெரியும். தங்கங்களா, அம்மாவும் அப்பாவும் வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன். என்ன டாட்டா சொல்லுங்க, டாட்டா சொல்லுங்க. அடி போங்கடி அப்படின்ட்டு திரும்பிட்டியா? கட்டிட்டியெல்லாம் என்ன இன்னும் கட்டணுமா?
கட்டியாச்சு. இந்த இது கீழே விழுந்துருச்சுன்னா போற வழியில பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டிலாம் பிரச்சனை இல்லை. இது வாட்டுக்கு இந்த பாட்டில் கீழே விழுந்துருச்சுன்னா பின்னாடி வரவங்களுக்கு குத்தி ஏத்திச்சுன்னா போச்சா சத்தம் போடுவாங்க.
Right right.
என்ன அடிக்கிற பிடிக்கும். மழை வந்துகிட்டு இருக்குது, வா படக்குன்னு போவோம்.
ஐயோ சாருதோ.
ஆமா, தூரெல்லாம் விழுந்துகிட்டு இருக்குது. மழை வர பெரிய மழை வர்றதுக்குள்ள வெளியில ஓடி போயிடணும்.
ஆ சரி வாங்கம்மா, வண்டி எப்படி போகுதுன்னு நான் பார்த்து வீடியோ எடுக்கிறேன். கடவுளே, காளியாத்தா, வீரமாகாளி, தாயே ஈஸ்வரியே, இத்தனை சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சாமி தூங்குனாலும் ஒரு சாமி வந்து பார்த்துக்குவாங்க. அதனாலதான் எல்லா சாமியும் கும்பிட்டுக்கணும்.
வீட்டை பூட்டினியா?
என்னடி பூட்டியாச்சடி, இன்னும் என்னடி?
எங்க பூட்டிருக்க? எனக்கு என்ன கிடக்கு?
ஐயோ
வச்சுட்டு போயிருக்கியே, எதுக்கு?
வர்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கட்டும்.
நல்லா
மறந்துட்டுடி தங்கம். பாத்திர கொட்டையை தூக்கலையா?
பாத்திர கொட்டை வேண்டாம், மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நாளைக்கு எடுத்துட்டு போவோம் பாத்திர கொட்டையை.
ஆ, இப்போ கை காசாக கொடுக்கணுமே.
காசா தான் கொடுக்கணும். நீ எனக்கு இப்ப சாவியை கொண்டு நான் வைக்கிற வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கியா? எங்க வைக்கிறேன்றது வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பியா? அப்படி நான் பாக்கெட்ல தான் வச்சுட்டு போக முடியும்.
போட்டு போட்டோம் போட்டோம் போட்டு போட்டோம் போட்டு வாங்க, அப்படியே போடிங்க போடிங்க, ரோட்டுக்கு போங்க, நான் வந்துடுறேன் பின்னாடியே. போங்க போங்க போங்க. ஒரு வாரம் தரை காஞ்சிருந்தனால வெயில் அடித்தனால போயிருச்சுங்க. இல்லைன்னா வந்துருங்க, இந்த இடமும் இந்த இடமும் பதிஞ்சுக்கிறோம். தங்கம், அம்மா அப்பாவும் வியாபாரத்துக்கு போயிட்டு வரோம், சாயந்தரம் வந்துருவோம். போ வீட்டுக்கு போ. எங்கே வர்ற எங்களுக்கு முன்னாடி? ஆ ஆ, இங்கே பாருங்க, இப்படி வந்துச்சுங்கண்ணா. அப்புக்குட்டி, அம்மா போயிட்டு வரேன்டி சாமி. அப்பு அப்பு தங்கம். நாங்கள் வியாபாரத்துக்கு போகிறோம். இங்கே பஞ்சாயத்துக்காரவங்க வந்திருக்காங்க வியாபாரம் எடுக்க. இங்கே பக்கத்து வீட்டிலலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. என்ன அம்மா வியாபாரத்துக்கு போயிட்டு வரேன்.
ஆமா, வரும்போது மிட்டாய் வாங்கிட்டு வாங்க.
பிஸ்கட் வாங்கிட்டு வரேன் என்ன?
ஆ, சரி சரி போங்கம்மா. ஆமா, நீங்க வியாபாரத்துக்கு போனா தானே நாங்க இங்கிட்ட எங்கிட்டாச்சும் போக முடியும் அப்படிங்கிறாங்களா?
ஆ, வாங்க.
வண்டியை கிளப்பியாச்சு. வெயிட் எல்லாம் பின்னாடி இருக்கும் போல இருக்குது. இந்த ஏத்தத்திலே ஏற மாட்டேங்குது. போவோம், காத்தடிக்கணும்.
காத்தடிச்சிட்டு இன்னைக்கு கடவுள் நமக்கு என்ன விதிச்சிருக்கான்னு நம்ம லைவாகவே பார்க்கலாம். இதுதான் சுல்தான் பத்தேரி டவுனுங்க. டவுனில் இருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி தான் போக போகிறோம். அதான் வண்டி போகும்போது சுல்தான் பத்தேரி டவுனை பார்த்துக்கோங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. வண்டியில் இருக்க சரக்கை இறக்கிட்டு இப்போ தான் வந்திருக்கோம். இப்போ டைம் என்ன இருக்கும்?
மணியா?
ஆ.
மணி போன பேக்கெட்டுக்குள்ள இருக்கு, எடுக்க முடியாது.
இனி போயிட்டு என்ன எப்போன்னு போகிற இறங்க போகிற இடத்துக்கு போயிட்டு பேசுவோம்.
அலப்பி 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 அழகுமானா அது உன்னையத்தான் செய்யும்.
ஹலோ, நான் எங்கே பாலப்புறேன்? நான் பாட்டு சாக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி. என்னப்பா முதல் வீடா?
ஆமாம், போய் கேட்குறேன்.
ஆமாம், வண்டிக்குள்ளே ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு போய் கேட்க போகிறோம். ம் ம் சரி.
நீங்கள் வண்டியில் இருங்க, நான் எடுத்துட்டு உங்களை கூப்பிட்றேன். தூக்கம் வந்தால் போதும். சரியா?
யார் இங்கே டீச்சர் இருக்காங்களோ?
டீச்சரும் சாரும் இருப்பாங்க, நான் போய் கேட்குறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க, கிட்டத்தட்ட 6 மாதம் ஆச்சு இந்த வீட்டுக்கு போய்.
ம்
மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. போய் பார்ப்போம்.
மறந்துட்ட. மறக்க எப்படி தான் செய்வாங்க உன்னைய? உன்னைய மறக்க முடியுமாமா யாராலையும்?
ஆமாம், நாங்கள் இன்னைக்கு பக்கத்தில் ஒரு 10 சேச்சி என்ன பார்த்துட்டு அவங்களே
எல்லாத்தையும் வேறு வேறையாக எடை போட சொல்லியிருக்காங்க. அது குக்கரு, இது சில்வரு, இது பாருங்க பிளாஸ்டிக்கு, இது வந்து மிளகு பொடிங்க. மிளகு நம்ம படைப்போம் பார்த்தீங்களா, அந்த பொடி. சாந்தா எடுக்க போயிருக்காங்க. சாக்கை கொண்டு வந்து போட்டுட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? என்னதான் பேசுகிறாங்களோ? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் பிள்ளை குட்டியெல்லாம் சௌக்கியமான்னு கேட்டுட்டு தான் வருவீங்களோ?
நல்லா விசாரிக்கணும்.
ஆ
நமக்காக வச்சிருந்து கொடுக்குறவங்கள நம்ம நல்லா விசாரிக்கணும்.
அப்படி அப்படி ரைட்.
என்னங்க, அந்த வீட்டில் கிடச்சது இதுதாங்க.
அடுத்த வீட்டு போவோமா? ஆமாம் ஆமாம்,
இதுவும் அதுவும் கிடச்சிருக்கு. அடுத்த வீட்டுக்கு போவோம்.
ரைட். ஐயையோ, என்னைக்கா நம்மளே இன்னைக்கு தான் வியாபாரத்துக்கு வந்தோம், அதுக்குள்ள மழையை பாருங்க மக்களே, மழை பெய்யுது. இவன் என்னடா கொடையை பிடிச்சிக்கிட்டு போயிட்டாப்பா. என்ன ஒன்றும் இல்லையா? நீ என்ன வியாபாரத்துக்கு போற மாதிரியா போற? அடி ஆத்தாடி, இளமான சொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதான்.
மழை வருதே.
கொடையோட சேர்ந்து நீயும் பறந்துடாதவா.
அடி அம்மாடி. இதுக்கு அடுத்த லைன் என்ன?
அதுக்கு அடுத்த லைனு தெரியாது. டீச்சர் டீச்சர் வியாபாரம் பார்த்துட்டீங்களா டீச்சர்? ஆ ஆ
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் வீட்டில் வாங்கினதே, ரெண்டாவது வீட்டுக்கு வந்திருக்கேன். இப்போ ஆகலையா, இன்னொரு டைம் வருவான்.
ஆ
அந்த வீட்டுக்கு போய் பார்க்குறேன். கிடைக்கும், கடவுள் விதிச்சது கிடைக்கும்.
ஆமா.
என்னடி தங்க அப்படி மழை பெய்யுது?
என்னடி தங்க மழை பெய்யுதுன்னா சொன்னா கேட்கறியா நீனு? ஆ? மழையை பார்த்துக்கிட்டு வியாபாரத்துக்கு பார்த்துக்கிட்டு போவோம்னு சொன்னா நீ கேட்கணும். உனக்கு என்ன கொடையை பிடிச்சிக்கிட்டு நடந்துருவேன், நான் வண்டி எப்படிடா மேலே ஏத்துறது வீட்டுலன்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன் நான்.
நான் மழை வருதே வியாபாரம் பார்க்க முடியலன்னு கவலைப்படுறேன். இவர் சாயந்தரம் வியாபாரம் முடிச்சுட்டு வண்டியை வீட்டுல ஏத்துறதுக்கு கவலைப்படுறாரு.
ம் கவலைன்னு எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு கவலை இருக்கும்ல.
வண்டி எங்க வேணாலும் நிறுத்திக்கலாம்.
ம்
பொழைக்க தெரிஞ்சவனுக்கு எந்த வழியிலையும் பொழைச்சிடலாம்.
இப்போ ஒன்று சொன்னாக்க உனக்கு டக்குன்னு ஆகும். என்ன தெரியுமா? கொடை வந்து உன் முகத்தை டல்லா உன் முகத்தை கொஞ்சம் டல்லா காமிக்குதுன்னு சொல்லி வாய் முடல அடிச்சுட்டேன். சரி, இப்போ ஒன்றும் இல்லை.
மழை பெய்யுதே தங்கம்.
என்ன தெரியுமா, அந்த அங்கனக்குள்ள ஒரு கடை தெரியுது பாரு, அது டீ கடை. டீ கடையில் ஒரு டீயை போடுவோம் வாங்க, ஒரு டீயை போட்டுருவோம் முதல்ல போயிட்டு.
இல்ல உங்களுக்குன்னே திறந்து வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னங்க, ஒரே வீட்டுல 900 ரூபா கொடுத்து எடுத்திருக்கோம்.
ஏசான். ம்
ஃபர்ஸ்ட் கை நட்ட வீட்டுல அதுதான் வியாபாரம். 900 ரூபா கொடுத்தோம், ஒரு 1300 ரூபாய்க்கு வரும்னு நினைக்கிறேன். 400 ரூபா கிடைக்கும்.
ம்
இன்னொரு ஒரு 600 ரூபா பார்த்தோம்னா சரி சம்பளம் ஆச்சேன்னு பாக்குறேன். ஒரு ரெண்டு வீட்டுல கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். அதெல்லாம் நம்புவோம். வாங்க.
சரி, இறங்கிடுறேன். எங்கே போற?
நான் அந்த வீட்டுல வேலை நடந்துகிட்டு இருக்கு, போய் கேட்டு வர்றேன்.
அப்புறம் எதுக்கு என்ன டீ குடிக்காங்க சொன்னேன்?
கேட்டு வர்றேன், நீங்க போய் சொல்லுங்க. அவங்க அடுப்பை பத்த வச்சு நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என் ஸ்டவ்லாம் தேடிக்கிட்டு திரிவாங்க.
போயிட்டு வாம்மா. டீ ஆகிறதுக்குள்ள அப்புறம் வந்து ஆறி போச்சுன்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல, நான் வந்ததுக்கு அப்புறம் சூடா எடுக்க சொன்னா போதும்.
ஆ
இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா டீயை குடிச்சிட்டு போவோம்.
ஆ சரி போ, முதல்ல போய் கேட்டுட்டு வா.
டீ குடிச்சா காய்ச்சி போயிருங்க.
இருக்குன்னுட்டாங்கன்னா தெரியும். அது இந்த அடுத்த வார்த்தை அப்படித்தான் சொல்ல வரும்னு தெரியும்.
இருக்குன்னு சொன்னாங்கன்னா கூப்பிடுறேன், அப்புறம் டீயை சொல்லுங்க. எடுத்துக்கிட்டு நம்ம டீ குடிக்கலாம்.
ஏம்மா நீ நல்லா இருப்ப போம்மா, நீ கொடையை பிடிச்சி நிக்கிறாங்க, இங்கே கால்லாம் நனையுது.
இதுக்கு தான் பாத்திர கொட்டை எடுத்துட்டு வாங்குறது. பாத்திர கொட்டை இருந்தா அப்ப பாத்திர கொட்டைகளை நம்ம நனைய வேண்டாம்ல.
ஆ நனைய வேண்டாம் தான். அலுமினிய பாத்திரம் ஃபுல்லாக மழையில நனைஞ்சு குத்து குத்தா விழுந்துரும். போ போ, கேட்டு வா, கேட்டு வா போ. என்ன தேடிக்கிட்டே வர்ற?
பழசு கிடக்கான்னு பார்த்தேன்.
ம், ஒன்றும் இல்லையா?
பிறக்கி போட்டிருக்கேன், சாக்காக்கியிருக்கேன்.
இறக்கி போட்டிருக்கு.
இது போகுமான்னு கேட்டாங்க.
ஆ ஆ
இது போகுதா என்னன்னு ஹரிஸ்காவுக்கு ஃபோன் போட்டு கேட்டுக்குவோம்.
ஆ சரி சரி சரி.
நீங்க வாங்க. மழை வருதே, உள்ள ஒருத்தி போனாலே காணமே.
ஏ நீ கொடையை பிடிச்சிட்டு போயிருக்கம்மா, நீ போயிட்டு வீட்டுக்கு பின்னாடி போய் நிப்ப, அந்த சேச்சி கிட்ட பேசிக்கிட்டு நான் இங்கே வந்து நினைஞ்சுக்கிட்டே நிற்கவா? சரி கூப்பிடட்டுமேன்னு நின்னேன்.
சரிடி தங்க வாடி.
ஆ
சரி சரி.
இதுக்குத்தான் உன்னைய மாதிரி வளரக்கூடாதுங்கிறது. என் தலைக்கு கொஞ்சம் இடிச்சிருக்கும் பயங்கரமா.
இடிக்க உங்க தலைக்கு, அதனாலதான் நான் தூக்கிட்டேன்.
ஆமா, உள்ளுக்குள்ள சாக்கு வச்சிருக்கியோ? இந்த மழையில நனைய விட்டு உன் கொழுப்பு அடக்கலையே பாரு.
அரியலையோ
போடு போடு, மழையை பாரு.
எதுக்கு நனைஞ்சாங்க?
இங்க பாருங்க மழை பெய்யுற பெய்யல.
ஆமா, நாங்க வந்த அன்னைக்கு தான் மழை அடிச்சு ஊத்துது. இல்லைனாலும் அடிச்சு ஊத்துச்சு.
ஆமா
நான் தான் ஆசை கோடால் யாரை விட்டுச்சு. வாங்க, போனது கிடைச்சா கிடைக்கும். இதுக்குள்ள குறுமிளகு பொடி இருக்கு, நனையாம போடுங்க.
ஆமா, அதுக்குள்ள என்னடான்னா வண்டியை வேற இடிச்சுட்டாங்க ஒரு ஆள் வந்து. அங்கனக்குள்ள வந்து டம்முன்னு ஒரு இடி வண்டியில. ஒரு சின்ன பொண்ணு பாவம் வண்டியில வந்து இடிச்சிருச்சு பாவம். அந்த பிள்ளைக்கு ஒன்றும் ஆகலை,
வண்டிக்கு ஒன்றும் ஆகலையில பாவம், வண்டினாலும் போட்டு இந்நேரம் நம்ம எடுத்துருந்தோம்னா வண்டிக்கு டபுள் மணி காசு வாங்கியிருப்பாங்க.
யாருக்கும் ஒன்றும் ஆகலாமா.
இதை தூக்கி போடுங்கங்க. தங்கம் மழை நனைகிறடி.
பிடிச்சிக்கிட்டு இருந்து எப்படி கட்டுறது அப்படின்னு பார்க்குறீங்களா?
தள்ளுமா, எப்படிமா கட்டுறது? நீ இப்படி பக்கத்துல நின்னா.
நான் பிடிச்சி கட்டவா?
வேண்டாம் வேண்டாம்.
வியாபாரம் முடிஞ்சாச்சு கை. ரொம்ப நேரத்துக்கெல்லாம் பார்க்க முடியாது போல. ஏன்னா மழை இங்கே இருங்க இப்படி அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. புணு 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 புணுன்னு பேஞ்சிக்கிட்டு இருக்கு. வீட்டுக்காட்டில் பிறக்கி தர யோசிக்கிறாங்க. தெரிஞ்ச வீடுங்கிறனால ஏதோ ஒன்றுக்கு ரெண்டு இந்த வீட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். தெரிஞ்ச வீடுங்கிறனால வாங்க வேண்டியதா. ரெண்டு வீட்டு வியாபாரம் தான்.
போதும், கிடைச்சது போதும், போ.
ரெண்டு வீட்லேயே சம்பளம் பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்க போகிறாங்க. இல்லைங்க, மழை பெய்யுதுல்ல, ஏதோ என்னமோ வீட்டு செலவுக்கு கிடைக்கிற மாதிரி கிடச்சிருக்கு.
ஆமா.
மழை இல்லைன்னா இன்னும் ரெண்டு வீட்டில் கூட பார்த்துட்டு சாயந்தரம் போகலாம். மழை வந்துருச்சு, சரி போவோம். நீ போயிட்டு.
நம்ம ஆசைக்கூடாதுக்கு பிறக்க வந்துருவோம்.
ம்.
அவங்க வீட்டுல பக்கத்துல வராதம்மா.
இல்லடி தாங்க, நான் கொடையை பிடிச்சிக்க.
மழை லைட்டா குறைஞ்சிருச்சு இல்ல?
ஆ.
நம்ம ஆசை கூடாதுக்கு பிறக்க வந்துருவாங்க.
ஆ.
வீட்டுக்கு அவங்க பிறக்கி தரணும்ல. அவங்க மழை நேரத்துலயே போங்க, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல எப்படியா பிறக்கிறதுன்னு சொல்லிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கொஞ்சம் சிக்கா போச்சு.
வாழ்க்கையே சிக்கல் தான்.
நான் சொல்லலாம்னு நினைச்சேன்.
நம்ம தான் பார்த்து எடுக்கணும். சிக்கல் சிக்கல் இல்லாத வாழ்க்கையாக இருந்தால் ஈஸியாக காரியங்கள் முடிஞ்சிரும் பாருங்க.
ம்,
அதனால் வாழ்க்கைன்னு இருந்தால் பிக்கல், பிடுங்கல், நச்சல், சிக்கல் எல்லாம் இருக்கும்.
ம். எல்லாம் இருக்கும். ஆமா.
அதெல்லாம் நம்ம தான் அவசரப்பட்டு இழுத்தாலும் சிக்கிக்கிறோம், அவுக்காமல் விட்டுட்டாலும் பத்தாமல் போயிடும்.
ம். இதனால் தாங்கள் இப்ப சொல்ல வருவது என்னவோ?
என்னவோ எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. டீ கடையை பார்த்து முத்து வண்டியை நிறுத்திட்டு டீ கடைக்குள்ளே உள்ள என்ட்ராயிட்டாங்க. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் டீ குடிக்கலாம். இல்லடி, சாயா கடைன்னு ஒன்று தெரிஞ்சிடக்கூடாது. உக்காந்தாச்சு.
ஏன் நீ பக்கத்துல பக்கத்துல கொண்டு வராத, கொஞ்சம் தள்ளி தான் வச்சா என்ன?
வாங்க டீ குடிக்கலாம்.
ஆமா.
சாரு
இங்க வேற இல்லைன்றனால நான் என்ன பலகாரம் சாப்பிட்றேங்க.
என்ன பலகாரம்னா பணியாரம்.
ம்.
நம்ம ஊர் பணியாரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரே ஒரு பணியாரம். சின்ன பணியாரத்துக்கு பதிலாக பெரிய பணியாரமாக சுட்டிருக்காங்க. வெளிச்சத்தில் காமிக்கிறேன் பாருங்க.
இந்த இதையும் பார்க்காம நல்லா சாஃப்டா இருக்குங்க.
ஆமாம், உள்ள இப்படி தான் இருக்கும். உள்ள இப்படி தான் இருக்கும்.
பணியாரம்னாலே நமக்கு பணியாரம்னு சொன்னோன்னே இங்க டீ கடையில் நிப்பாட்டியாச்சு.
ஆமாம், இல்லைனாலும் டீ கடையில் நிப்பாட்டிடுவாருங்க என் தங்கம். இங்கே பாருங்கங்க, ஏலக்காய்லாம் போட்டு நல்லா மணக்கு தான். நான் இல்லை, நம்ம ஏலக்காய் போட்டோம்னா என்னடி ஏலக்காயை போடுறேன்னு கேட்குறது.
நீ வீடியோ எடுத்து வர்றதுக்குள்ள டீ எல்லாம் ஆறி போயிரும் போல இருக்கே.
என்ன உலகம் இது. மழையில் நனைஞ்சிருச்சு போல புக்கெல்லாம்.
காலையில இறக்கி வச்சதெல்லாம் நனைஞ்சு போச்சு.
இரும்பு கடைக்கு வந்து சேர்ந்தாச்சே.
முடிஞ்சுச்சு, வியாபாரம் முடிஞ்சுச்சு. கொண்டு வந்து எடையும் போட்டாச்சு. அவங்க பில்லு கூட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கிட்ட கையை காலெல்லாம் கழுவுறதுக்கு வந்துட்டோம். அப்படியே உங்ககிட்ட பேசி முடிச்சு வச்சிருவோம் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க.
ஆமாம், வியாபாரம் முடிச்சாச்சுங்க.
ம்.
மணி 4 மணி இருக்குமா?
4:10 ஆயிடுச்சு.
4:10 ஆயிடுச்சு. இனி வீட்டுக்கு போகிறோம். இனி நாளைக்கு வியாபாரம் எங்கே எப்படி என்னங்கிறத பார்ப்போம்.
பார்ப்போம். நாங்களும் இன்னைக்கு போயிட்டு இன்னும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படி போயிட்டு தான் இன்னும் வீட்டுக்கு போய் தான் டீ. அதனால முடிஞ்சுச்சு. இந்த வியாபாரத்துக்கு வந்தால் இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. ஒத்த டீ தாங்க நமக்கு கிடைக்கும். ஒரே ஒரு டீ தான் கிடைக்கும்.
நான் மட்டும் போனேன்னா அதுவும் குடிக்க மாட்டேன்.
இவங்க குடிப்பாங்க. ஆனா டீ குடிச்சாலும் குடிக்கலைனாலும் அவங்க வாடிடுவாங்க. நான் என்னைக்கு வாடவே மாட்டேன்.
இது வாடாத ரோஜா.
எப்பவும் இழிச்ச வச்சு இழிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அல்லா வீட்டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி ஓகேங்க, பார்ப்போம். நாங்களும் கிளம்பிட்டு அவ்வளோதான். இன்னும் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போகிறதா, வேற ஒன்றும் வாங்க வேண்டியதில்லை. காலையிலே சாப்பாடுலாம் சமைச்சு வச்சதுனால நேராக வீட்டுக்கு தான். ஓகேங்க,
காலையில எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். நைட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போனா அந்த வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.